அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். லொயோலா கல்லூரி மற்றும் பேராசிரியர் ராஜநாயகத்தின் கருத்து கணிப்பு. அதிமுக ஏழு இடங்களிலும், பாரதிய ஜனதா கட்சி நான்கு இடங்களிலும், திமுக இருபத்தி ஒன்பது இடங்களிலும் வெற்றி பெறும். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிடுகின்றன. அதிமுக கூட்டணியில் அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம் கட்சிகள் போட்டியிடுகின்றன. திமுக கூட்டணியில் Congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, ஐயுஎம்எல், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் மக்கள் நீதி மய்ய கட்சி போன்றவைகள் இடம்பெற்றுள்ளன. இதில் மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு ராஜ்யசபா இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மனிதநேய மக்கள் கட்சிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்படவில்லை. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, ஓபிஎஸ், டிடிவி தினகரனின் அமமுக, தமிழ் மாநில Congress கட்சி, புதிய நீதி கட்சி, ஐஜேகே கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது என்று பார்த்தோம். இந்த நான்கு அணிகளும் தற்பொழுதைய கள நிலவரங்களின் அடிப்படையில் தேர்தலில் போட்டியிட்டால் ஏறக்குறைய திமுக கூட்டணியானது முப்பதிலிருந்து முப்பத்தி நான்கு இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுக கூட்டணி ஒரு இடத்தையும் பாரதிய ஜனதா கூட்டணி ஐந்து இடத்தையும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி கட்சிகளானது நாற்பத்தி மூன்று சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெறும் என்றும், அதிமுக அணியானது பதினாறு புள்ளி இருபது சதவீத வாக்குகளை பெறும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அணி பதினெட்டு புள்ளி ஐம்பத்தேழிலிருந்து இருபது சதவீத வாக்குகளை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி ஆறு புள்ளி எட்டு ஏழு சதவீத வாக்கு வங்கியை கொண்டுள்ளது. இது இந்த தேர்தலில் பன்னெண்டு சதவீதமாக உயரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதாவது சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு ஆறு சதவீதம் உயரும் என்று கூறப்பட்டுள்ளது.
தேர்தலிலேயே போட்டியிடாத சமீபத்தில் கட்சி தொடங்கிய நடிகர் விஜய் அவர்களினுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஐந்து புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அவர்கள் தேர்தலில் போட்டியிடவில்லை என்றாலும் ஐந்து சதவீத மக்கள் நடிகர் விஜயை ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளார்கள். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பினுடைய அடிப்படையில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என மொத்தமாக உள்ள நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்று கூறப்பட்டது. அந்த காலகட்டத்தில் கூட்டணி ஒருங்கிணைப்பு முடியாமல் இருந்தது. தற்பொழுதைய கள சூழல் மற்றும் கூட்டணி கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பின்படி திமுக தலைமையிலான கூட்டணி முப்பதிலிருந்து முப்பத்தோரு இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. திமுக மட்டும் தனித்து இருபத்தோரு இடங்களில் போட்டியிடுகிறது. திமுக சென்ற முறை பெற்ற வாக்கை விட இந்த முறை ஆறு சதவீதம் அதிகமாக வாக்குகளை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று இறுதி நேர கள சூழல் மாறும் பட்சத்தில் திமுக அணியினுடைய வெற்றி சதவீதம் மேலும் குறையும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதாவது அதிமுக தற்போதைய கள நிலவரத்தின்படி ஒரு இடத்தை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் இறுதி நேர கள நிலவரம் மாறினால் ஒன்றிலிருந்து ஏழு தொகுதிகள் வரை அதிமுக பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்றும், இந்த தொகுதிகள் அனைத்தும் வட தமிழகம் மற்றும் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில்தான் உள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி ஐந்து இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்பட்டிருந்தது. இறுதி நேர கள நிலவரப்படி அதிமுக அதிக இடங்களை கைப்பற்றும் பட்சத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு நான்கு இடங்கள் வரை கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு அதிமுக ஏழு இடங்களையும் பாரதிய ஜனதா கட்சி நான்கு இடங்களையும் கைப்பற்றும் பட்சத்தில் திமுக கூட்டணியினுடைய வெற்றி சதவீதம் குறையும். இதனால் திமுக இருபத்தொன்பது தொகுதிகளை மட்டுமே கைப்பற்ற முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு தற்பொழுதைய கள சூழலை ஆய்வு செய்து உருவாக்கப்பட்டதே தவிர இறுதி முடிவு அல்ல. பாரதிய ஜனதா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரி தொகுதியில் வெற்றி பெற்றுவிடும் என்று கூறப்படுகிறது. அத்தொகுதியில் பசுமை தாயகத்தின் தலைவியும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மனைவியுமான சௌமியா அன்புமணி அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார். தர்மபுரி தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையாக கருதப்படுகிறது. எனவே இத்தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று அமமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு டிடிவி தினகரன் அவர்கள் தேனி தொகுதியில் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகின்றார். இவர் இந்த தொகுதியில் வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்ற ஒரே தொகுதி இது மட்டுமே.
ராமநாதபுரத்தில் போட்டியிடக்கூடிய முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழ சின்னத்தில் போட்டியிடுகின்றார். திரு ஓபிஎஸ் அவர்கள் அத்தொகுதியில் வெற்றி பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. இவர்களைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியானது கன்னியாகுமரி தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, மதிமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஐஜேகே கட்சியோடு போட்டியிட்ட போது தர்மபுரி மற்றும் கன்னியாகுமரி என்ற இரு தொகுதிகளில்தான் வெற்றி பெற்றிருந்தது. அந்த முறையும் கன்னியாகுமரி தொகுதியில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். எனவே இந்த முறையும் கன்னியாகுமரியில் அவர் வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. இந்த நான்கு தொகுதிகளைத்தான் பாரதிய ஜனதா கூட்டணி கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுகவானது பொள்ளாச்சி தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. இறுதி நேர கள சூழல் மாறும் பட்சத்தில் கொங்கு மண்டலத்தில் மேலும் பல பகுதிகளை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.